Hello friends, mister Vivoti Tamil. கடன் தீர மார்கழியில் சொல்ல வேண்டிய மந்திரம். வாங்கிய கடனை எல்லாம் திரும்ப கொடுக்க ஒரு வழி தெரியாமல் இன்று கஷ்டப்பட்டு வருகிறோம். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்க்க, கடன் பிரச்சனையிலிருந்து எளிமையாக வெளிவர ஒரு அற்புதம் வாய்ந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் இந்த மார்கழி மாதம். தினமும் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்தால் கோடிக்கணக்கான கடனும் ஓடிப்போகும் என்பது ஒரு நம்பிக்கை. தொடர்ந்து 16 நாட்கள் உங்கள் கடன் தீர சிரமம் பார்க்காமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மந்திரத்தை சொல்லிடுங்கள். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது காணாமல் போகும், கடன் தீர்ந்து போகும். அந்த மந்திரம் என்ன என்பதனைத்தான் இந்த காணொளியில் காணப்போகின்றோம். முதலில் இந்த மந்திரத்தை படிப்பதற்கு முன் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் காலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் இந்த மந்திரத்தை 16 முறை சொல்லி முடிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் தூங்க சென்றாலும் பரவாயில்லை. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் உடல்நிலை சரியில்லாதவர்கள் பல் தேய்த்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு இந்த மந்திரத்தை படிக்கலாம். குளிக்க முடியும் என்பவர்கள் கட்டாயம் குளித்து விடுங்கள். அதுதான் சரியான முறையும் கூட. பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து இறைவனை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். மகாலட்சுமியை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகோகினி ஏகோகினி சர்வ சௌபாகியமே தேவிகி ஸ்வாகா என்னும் இந்த மந்திரத்தை 16 முறை எண்ணிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். 16 மஞ்சள், 16 மொச்சை, எது வேண்டுமானாலும் நீங்கள் எண்ணிக்கையில் கணக்கு செய்து கொள்ளலாம். இப்படி மனம் உருகி உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று ஒரு வேண்டுதலை முழு மனதோடு வைத்து பிரார்த்தனை செய்தால், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு இந்த மந்திரம் சொன்னால் எவ்வளவு பிறகு கடன் சுமையாக இருந்தாலும் சீக்கிரம் தீர்ந்து போகும் என்று சொல்லப்படுகிறது. இதை இடைவிடாமல் செய்தே ஆக வேண்டும். ஆண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், பெண்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். பிறகு உங்கள் கடனை திரும்ப அடைப்பதில் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகளில் எந்த சிரமமும் இருக்காது. பணவரவு அதிகரிக்க தொடங்கிவிடும். கடன் வாங்கிய வேண்டிய சூழ்நிலையும் படிப்படியாக குறையும். கடனை திரும்ப கொடுக்கக்கூடிய பணமும் உங்கள் கைகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். எளிமையான பரிகாரம், எளிமையான மந்திரம் கடனை அடைக்க நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். இந்த மார்கழி மாதத்தை தவறவிடாதீர்கள், நல்லதே நடக்கும். இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.